ஐயா, ஃபோன் சார்ஜ் இல்லை, சார்ஜ் போட்டிருக்கேன். ஒரு பத்து நிமிஷத்தில் ஆன் பண்ணுறேன் கேமரா.
ஆ, வாங்க வாங்க, மெல்ல வாங்க.
வணக்கம்யா. வந்து
ஆ, வணக்கம்.
வணக்கம்.
ஆக நாம் இந்த அஹ், நாம் இந்த அஹ், நீர் மருத்துவம், உணவில்லாமல் வாழும் கலை, நீர் மருத்துவ கலையை கற்று கற்கொண்ட பொழுது இந்த நாளமில்லா சுரப்பி மண்டலம் ரொம்ப முக்கியமான வகுப்பை எடுக்கிறோம். நாளமில்லா சுரப்பி வ- நாளமில்லா சுரப்பி மண்டலம் ஒரு முக்கியமான ஒரு சுரப்பிகள்.
ம்.
அது வந்து தன்னுடைய யாருடைய கட்டுப்பாட்டிலும் இயங்குறது அல்ல, அது தானாகவே இயங்கிட்டு இருக்குது. பல கோடி ஆண்டுகளாகவே அது நாளமில்லா சுரப்பி நமக்கு இருக்கிறது. அந்த மூளை மூளை மண்டலம், அந்த மூளை, அந்த மண்டை, மூளை, ஆஹ் மண்டை மண்டையோடுன்னு வருகின்ற பொழுது அது தனியாக வருகிறது.
ம். ம்.
அப்ப இத சிறப்புக்குரிய பகுதியா மாறுது. மண்டையோடுன்னு வர்றப்ப மண்டையோட்டுக்குள்ளது மூளை இருக்கு.
ம்.
அந்த மூளையினுடைய நடு மையம், மூளை நடு மையத்தை கீழே தான் அந்த இனம் புரியாத அஹ், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அது புரியாத ஒரு செயல்பாடா இருக்கிறது.
ம். ம்.
ஆனால் அனைத்துக்கும் காரணம் அந்த நாளமில்லா சுரப்பி தான். அனைத்துக்கும் காரணம். குழந்தை பிறக்கிறதும் சரி, ஒரு குழந்தை புது குழந்தை பிறக்கணும்னா அதுக்கு என்ன பண்ணணும், எல்லாம் அந்த சுரப்பி ஹார்மோன். இந்த ஹார்மோனுங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நாளமில்லா சுரப்பி தான். அப்ப எல்லா வலிகளையும் தாங்கக்கூடிய தன்மை இந்த நாளமில்லா சுரப்பிக்கு இருக்குது. எவ்வளவு கொடிய வலிமைகள் இதெல்லாம் தனித்தனியா அந்த போராட்டத்தில் தான் இது கத்துக்குது. அப்ப போராடி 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 தான் இந்த உடம்பு பல கோடி ஆண்டு, கிட்டத்தட்ட நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டு ஆச்சு. இந்த பூமி தோன்றி நானூத்தி ஐம்பது கோடி ஆண்டாச்சு. அதுல நூறு கோடி ஆண்டுகள் சும்மா இருந்திருக்கலாம், நூறு கோடி ஆண்டு சும்மா இருந்திருக்கலாம். மிச்சம் இருக்கிற முன்னூத்தி ஐம்பது கோடி ஆண்டுல தான் இதெல்லாம் நடந்திருக்குது.
ம். ம்.
அப்ப இந்த பல கோடி ஆண்டாக நம்ம வாழ்ந்து வந்திருக்கிறோம். அப்ப இயற்கை பரிணாமத்தில் தான் வளர்ந்து வந்திருக்கு. அதனாலதான் நம்ம இவ்வளவு போராட்டம் நம்ம கொடுக்குது. அப்ப இப்ப நம்ம மரணத்தை எதிர்க்கிற அளவுக்கு இதுக்கு சக்தி நமக்கு கொடுத்துருக்குது. எல்லாத்துக்கும் மரணத்தை உண்டாக்கி இருக்குது, நமக்கு மரணம் இல்லைன்னு சொல்லுது. மரணம்னா நோய்வாய்ப்பட்டு, அதாவது விருப்ப நோய்வாய்ப்பட்டு சாகிறது மரணம் இல்லைங்குது. அது சமாதியை அது வச்சிருக்கு. ஏன்னா இயற்கைக்கு இவ்வளவு தெளிவா இருக்கு இல்லையா? நீ உடம்பை எத்தனை கொண்டு எத்தனை ஆண்டுகள் வச்சுக்கலாம், அதுக்கு அந்த உடம்பை வைத்துக் கொள்வதற்கும் தகுதி வேணும். உடம்பை வைத்துக் கொள்வது, அப்ப உடம்பு வேண்டான்னு சொல்லலாம், அந்த உயிர் வேண்டான்னு சொல்லலாம்.
ஆ.
உயிரை நான் சொல்றேன், உயிரை வேண்டான்னு சொல்லலாம்.
ஆ.
உயிரை தக்க வைக்கிறதுக்கு மன வலிமை வேண்டும். ஆனா சில காலம் ஆயிடுச்சுனாவே ஆஹ் போதும் வாழ்ந்தது போதுன்னு தான் எல்லாம் முடிவெடுக்கிறாங்க. இப்ப கூட அஹ் மீண்டும் நீங்க பிறப்பீங்களான்னு கேட்டா ஐயோ வாழ்ந்ததே போதும்னு சொல்லுவான். அது சாதாரண நோயாளிகள் அப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப இந்த நாளமில்லா சுரப்பின் பங்களிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது.
நாளமுள்ள சுரப்பி கடுமையான வலிகளை கூட தாங்க. அப்படி நமக்கு வந்து இந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துகின்ற பொழுது அதில் ஏற்படுகின்ற தன்மையெல்லாம் அதை அமைதிப்படுத்துறது இந்த நாளமுள்ள சுரப்பி. ரொம்ப முக்கியமான பகுதி தான் அது. ஆஹ் இதை வந்து ஆஹ் நம்ம வந்து இதெல்லாம் நம்ம சொல்றது இல்லை. ஆனால் எல்லாமே பசி தாகத்தை கட்டுப்படுத்துறது அதுதான், வெளிச்சத்தை கட்டுப்படுத்துறது அவ்வளவுதான், வெளிச்சத்தை உள்வாங்கிறது அதுதான். இப்ப வந்து நீங்க வெளிச்சம் பார்த்தீங்கன்னா மூளை எப்படி உணருதோ அதே மாதிரி இந்த கண்ணு வழியாக போய் நாளமுள்ள சுரப்பி உணருது. ஆஹ் வெளிச்சத்தை பார்த்தோம்னா கண் வழியாக இந்த ஒளி கூம்பு, அந்த போட்டான்ஸ் பூரா இங்க அதிகமா இருக்கு. உயிர் கூம்பு, ஒளி கூம்புகள். அப்ப உடலெங்கும் ஒளி கூம்புகள் இருக்கு. இங்க அதிகமான ஒளி கூம்பு இங்க இருக்கு. உடலெங்கையும் இந்த போட்டான் இருக்கு. அது வந்து அப்படியே ரிசீவ் பண்ணுது. கண்ணாடியில ஒளி சிதற மாதிரி பண்ணி இன்னைக்கு ஒளி கூம்பு நிறைய இருக்கு உடம்புல. இந்த ஒளி கூம்புகள், ஒளி கூம் கூம்பு அது அது எப்படியே இருக்கட்டும். நான் வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இயற்கையினுடைய ஆஹ், விஷயங்கள் தான் இதெல்லாம். அதை உள்ள வாங்குது. அது அப்படித்தான் அவர் பண்றாரு. அதாவது இவரை நிரூபிக்கிற பொழுது அந்த ஹீரரத்ன மனைக்கு வந்து நேசா அஹ், ஹீரரத்ன மனேக் அவர் வந்து நேரடியாக கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூன்று நான்கு மாதங்கள், கிட்டத்தட்ட ஒரு நூறு நாட்களாவது நேரடியாக நாசா அவனுடைய விண்வெளி துறையினர் ஆ- ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, நான் காலையில அஞ்சு நிமிஷம், சாயங்காலம் அஞ்சு நிமிஷம். இவர் ஒரு இவர் உண்டாக்குனதா அந்த சன் கேசிங் மெத்தடுங்கிறது. சூரியனை பார்த்து கேசிங்னாவே அவர் ஒண்ணும் இல்லை, சூரியனை பார்த்து உள் வாங்குதல், புசித்தல், சூரியனை சாப்பிடுதல் அர்த்தம், அது வேற ஒண்ணும் இல்லை. இப்போ ஏர் கேசிங், சுவாசத்தை சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரி தான் அதுவுமே.
ம்.
அவர் சொல்லும் பொழுது கண்ணின் வழியாக நேரா உள்ள போகுது. போனோன்னே பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். அஹ் ஒரு சித்த நேரம், ரொம்ப நேரம்லாம் கிடையாது, ரெண்டு நிமிடம் மூணு நிமிடம் அவ்வளவுதான். ஆ- ஆ- ஆமா, பார்த்த உடனே அது அது இப்ப நேரிட்டு பார்க்குறாங்க அவங்க.
ம்.
ஆனாலும் கூட அது அவங்கனால வந்து, ஏன்னா எல்லாமே நாளமுள்ள சிறப்பி, இந்த தைராய்டு, தைமஸ் இதெல்லாம் அதோடு தொடர்புடையதுனால ஆஹ் அவங்க அதுக்கு அதுக்கு அதுக்கெல்லாம் ரொம்ப பண்ண ரொம்ப ஆராய்ச்சி பண்ணாம அவரோட உணவு பழக்கத்தை மட்டும் ஆராய்ச்சி பண்ணிட்டு, நீங்க நீண்ட காலமா அந்த நீண்ட காலம் இருந்த காட்டினால நீங்கள் மிக குறைந்த உணவிலும் இந்த உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுன்ட்டு அதான் விரிஞ்சு போச்சு. அதாவது ஆரோக்கியமாக இருக்குன்னு சொல்லிட்டான், அது ஒண்ணுமே அங்க பதில் இல்லை.
அவ்வளோதான். ம்.
இவன் தான் சாப்பாட்டுறாம ஏற முடியல, இவர் ஏறி காட்டுறாரு எல்லாமே. கிட்டத்தட்ட தரவு செக் பண்ணிட்டாங்க அவங்க.
அதான்.
தரவை தரவுன்னு என்ன எல்லாமே.
ம்.
அதுல பல்துறை மருத்துவர்கள் வேற. அதாவது ஒரு மனிதனை ஆராய்ச்சி பண்ணோம்னா இவன் சொல்றான் பாருங்க, சிறப்பு வா- சிறப்பு மருத்துவர்கள், எம் ஸ்கேன் மருத்துவர்கள், அப்புறம் வந்து நரம்பியல் மருத்துவர்கள், நாளமுள்ள சுரப்பி மருத்துவர்கள், அப்புறம் அது இதய நோய் மருத்துவர்கள், சொல்லி எல்லா மருத்துவர்களும் சேர்ந்து கடைசியில் எங்கடா வராங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த நரம்பியல் மருத்துவர்கள் அவங்க தான் ஃபைனல். ஏன்னா எல்லாமே நரம்பு கட்டுப்பாட்டுல வருது. எல்லாம் நீ என்ன பண்ணாலும் நரம்புல வந்து நிக்குது எல்லாமே. நரம்பு செயல்பாடு எல்லாம் எங்க போய் முடிச்சா நிக்குதுன்னா இந்த மூளையும் நாளமுள்ள சுரப்பியோடு தொடர்புடையது எல்லாம்.
அதனாலதான் இந்த தலையை வெட்டி அவனால வைக்க முடியல. இந்த தலையை வெட்டி வைக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க, தோல்வி. தலையை வெட்டி அதே தலையை வெட்டி வச்சாலுமே அது ஏத்துக்காது.
ஆ.
ஏன்னா அவன் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, எந்த உறுப்பை மா- எந்த உறுப்பை மாற்றி வைத்தாலும் இந்த உடம்பை ஏற்றுக்கொள்வதில்லைங்கிறான்.
ஆமா.
இப்ப சாகிற வரைக்கும் மருந்து தின்னே சாகணும், அதையும் சொல்லிட்டான். அப்படி மாற்று உ- அது எது எது எதுக்கு நான் சொல்றேன்னா, ஒரு சாதாரண உணவையே வெளியேற்றுகின்ற பொழுது, சாதாரண உணவு நம்ம சாப்பிட்றோம், அது வெளியேற்று.
ம்.
அப்ப அ, உணவு வந்து அந்நிய பொருள், அது வந்து இயற்கைக்கு எதிரானது, உடல்ங்கிற இயற்கைக்கு எதிரானது. அதனாலதான் நமக்கு இவ்வளவு நோவு வருது. ஆமா.
அந்நிய பொருள்.
அப்படின்னு இந்த ப அப்படின்னா பசி தாகத்தை கட்டுப்படுத்துற சக்தி எப்ப வருதுன்னா, இந்த பதினஞ்சு வயசுக்கு மேல அது சுரப்பிகள் ஒழுங்கா வேலை செஞ்சு நமக்கு அந்த பசி தாகத்தை கட்டுப்படுத்துகிற அஹ், வந்துருது. அதனாலதான் இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் யோகிகள் வந்து அஹ், பதினாயிரம் ஆண்டுக்கு முன்னாடி தோன்றி இருக்கிறாங்க. யோகிகள் தோன்றது இந்தியாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். யோகிகள் யோகிகள் ஞானிகள்னாவே அவன் இந்திய நாட்டை தான் சொல்றான், அவன் வேற யாரையும் சொல்றது இல்லை. இவன் தான் குகையில போய் உட்காந்துக்கிறானே, குகையில உட்கார்றான், பயிற்சி பண்றான், காட்டுக்கு போறாங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுமே, எல்லா நாடுகளுக்கும் தெரியுமே. அதனால எல்லா ரிசர்ச் அதனால தான் யோகிகள் அஹ், யோகம் பலாயிரம் ஆண்டுகளா இருந்து வருதுன்னு சொல்றானே. அப்ப யோகம் பலாயிரம் ஆண்டு என்னங்க, எங்க அமெரிக்காவில் இருந்ததா, ஜப்பான் இருந்தது, எல்லாம் இந்தியாவில தான் இருந்தது. அதனாலதான் இந்தியா வந்து இந்த யோக முறையில மிகப்பெரிய தேர்ச்சி பெற்றது. இதை வைத்துக் கொண்டுதான் அவங்க ஆரோக்கியத்தை மீட்டெடுத்திருக்கிறாங்க. இதை ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் அர்னால்டு அந்த இவரு doctor Richard Sams, doctor Richard L Sams, அவர் பேர் நேர்ல சந்திக்க சொல்லியிருக்கான்.
சரி.
பார்க்கலாம், அவர் வயது தொண்ணூறு இருக்கும்னு நினைக்கிறேன். ம்.
ஆ.
நேர்ல போய் சந்திக்க சொல்லி, நேர்ல சந்திச்சு உரையாட சொல்லியிருக்காரு.
ம்.
வெங்கடேசன் புத்தகத்தை ரிச்சர்ட் சாமிஸுக்கு கொடுக்க சொல்லியிருக்கேன்.
ஆமா.
பார்க்கலாம் என்ன நடக்குன்னு பார்க்கல. எப்படியும் ஒரு பத்து பதினாலு ஆகுன்னு நினைக்கிறேன். அவரே அந்த அவர் எழுதிய புத்தகத்தை அவர் சொன்னோடனே நேற்று இரவே போட்டிருந்தாரு.
படிச்சு சொல்லுவாரு.
முடிஞ்சா போய் சந்திச்சு பேசணுங்க. இப்ப ஒரு நம்ம புத்தகத்தை படிச்சுட்டு அந்த டாக்டர் ரிச்சர்டு சாம்ஸை போய் சந்திக்கிறதுங்க பெரிய விஷயம்தான். ஏன்னா அவர் நோபல் பரிசு ம- நோபல் பரிசு பெற்ற மருத்துவர்களோடு பழகி அந்த ஆராய்ச்சியில போய் அந்த ஆராய்ச்சியில ஈடுபட்டு தனியாவே ஹோலிஸ்டிக் மெடிக்கல் சென்டர்னு வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
சாதாரண அலோபதி மெடிக்கல் சென்டர் என்பது வேறு, ஹோலிஸ்டிக் மெடிக்கல் சென்டர் என்பது வேறு.
ம். ம்.
ஹோலிஸ்டிக் மெடிக்கல் சென்டர் வந்துட்டாவே அவங்க மெடிடேஷன் தான், மெடிடேஷன் தியானம் அப்படி போயிருது.
ம். ம்.
எப்படி போயிருது? அப்படி போயிருது. அது எப்படி?
ஆமாமா. ஹோலிஸ்டிக்கா போயிடும்.
அப்ப அவன் அந்த உணவு அந்த அந்த ஹோலிஸ்டிக் மெடிக்கல் கண்டபடி திங்க முடியாது, ஒழுக்கமே போயிடும். அங்க போய் அங்க போய் பிரியாணி தின்னுட்டு போய் அஹ் அங்க போய் கண்டபடி தி- அங்க அது எல்லா ஒழுக்கம் வந்துரும்.
ம்.
ஹோலிஸ்டிக்னாவே அங்க ஒண்ணும் நீங்க இந்த கூத்தாடிகளுக்கு அங்க வேலை இல்லை. எந்த கூத்தாடிகளுக்கு? இந்த அறிவு வச்சு ஆடுற கூத்தாடிகளுக்கு, வெள்ளைக்கார கூத்தாடிகளுக்கு அது அவங்க அங்க தத்துவமே அங்க எடுபட்டு நோய் நல்லாக்க முடியலையே. நோய் நல்லாக்க முடியாதுங்கிறது தான் இயற்கையினோட சட்டம்.
அப்படின்னா மனதின் வலிமையால் இயற்கை சக்தி, அதாவது அப்ப இயற்கை சக்தியே உடம்பு எடுத்துக்கணும். இப்போ ஒண்ணுமே இல்லை. நாம வந்து இப்ப நாம ஒண்ணு பண்றோம்னா, இப்ப கடலுக்குள்ளேயே வ- கடலுக்குள்ள பத்து கிலோமீட்டர் பன்னெண்டு கிலோமீட்டர் வாழக்கூடிய அஹ், சின்ன நுண்ணுயிரெல்லாம் இருக்கு.
ம்.
கடலுக்குள்ளேயே கடலுக்குள்ளேயே வாழ்ந்து கடலுக்குள்ளேயே பிறந்து கடலுக்குள்ளேயே சாகுது. அதுல என்ன சாப்பிடு, எப்படி இருட்டு வெளிச்சம் எதுவுமே ஒளிச்சேர்க்கை எதுவுமே இல்லையே.
ம்.
அது என்ன சாப்பிடு, ய- யா எந்த வகையான வரலாறும் அதுக்கு கிடையாது. அது ஆழ்கடல் இருக்குதுங்கிறேன். ஆழ்கடல்ல எத்தனை கோடி லட்சம் லட்சம் பத்து பல கோடி டன் டன் டன்னா அழுத்தம் இருக்கு. அந்த அழுத்தத்தை தாங்கிட்டு வாழுங்கிறேன். பார்த்தா ஜெல்லி மீன்கிறேன். ஆனா நம்ம வந்து இவ்வளவு ப்ரெஷரை, அதாவது நம்ம அஹ், இது நீர்மூழ்கி கப்பல்ல குறிப்பிட்ட ஆழத்துக்கு மேல போக முடியாது.
ம்.
ஒரு இரநூறு மீட்டர், முந்நூறு மீட்டர், நானூறு மீட்டர் அவ்வளவுக்கு மேல போக முடியாது.
ஆமா.
அதுக்கு மேல போச்சுன்னா வெடிச்சு செதறிடும். ஆனால் சாதாரண ஜெல்லி ஃபிஷ் சும்மா பத்து கிராம் அஞ்சு கிராம் கண்ணாடி மாதிரி தான் இருக்கு.
பிரஷரு. ம்.
தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு தண்ணி தான் இருக்கு. அது எப்படி அங்க வாழுது? அதான் கேள்வி.
அது மேல வர மாட்டேங்குது.
ஆஹ் மேல வருது போகுது. ஆனா அது எப்படி எத்தனை கோடி ஒரு நீர்மூழ்கி கப்பல் தாங்க முடியல.
ம்.
ஆனால் சாதாரண ஜெல்லி ஃபிஷ் அந்த மாதிரி எத்தனையோ ஆழ்கடல்ல இருக்குது. அது எப்படி தாங்குதுன்னா அதுக்கான தகவமைப்பாங்க. அப்ப அப்படின்னு இங்கதான் என்ன பண்றதுன்னா தகவமைப்புக்கு மாறிக்குது. சூழலுக்கு சூழலுக்கு தகுந்த மாதிரி தன்னை தகவமைத்துக் கொள்கிறது.
ஆ.
அதே மாதிரி தான் நாம் சுத்தப்படுத்த படுத்த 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 அது தண்ணீரை வைத்து சுத்தப்படுத்த படுத்த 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 தன்னை தகவமைப்பு மாறி இருக்கிறது.
ம். ம்.
இருப்பு நிலையில் வச்சுக்கிட்டு ஓட்டிக்குது. இருப்பு நிலையில் வச்சுக்குது. எல்லாத்தையும் இருப்பு நிலையில் வச்சுக்குது.
தக அமைப்பு பண்ணிக்குது.
தகவமைப்பு பண்ணிட்டு இவனை சாகாம நிலை கொண்டு போய் நோயிலிருந்து விடுதலை அடைஞ்சிருது. ஏன்னா இவன் எந்த விஷமும் போடாதது இல்லை. எந்த இந்த விருப்பமான விஷம் எதுவும் போடுறது இல்லை. அடிப்படையே விஷம் போடுறது தான் உணவு விஷம்ங்கிற மாதிரி தான். அந்த உணவு விஷத்தை போடாம இருக்கிறப்ப ஆஹ் அப்ப என்னன்னா உணவுங்கிற விஷயத்தை போடாத போல அது இயல்பாவே இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு.
ம்.
ஓ, அந்த விஷம் இல்லாம இயங்குதுன்னு தெரிஞ்சு போச்சு. என்ன இல்லாம இயங்குது?
விஷம் இல்லாம இயங்க ஆரம்பிச்சுக்குது.
நாம என்ன பண்ணிட்டோம்னா இந்த ருசி இருக்கிறனால உணவை வந்து அது ஆரோக்கியம்னு தப்பா நினைச்சுக்கிட்டோம். ருசி ருசி இருக்கிறனால அது ஆ- ரொம்ப ருசி இருக்கிறனால போலியான மன திருப்தி, சாராயம் குடிச்சா ஒரு திருப்தி ஏற்படும்னு சொல்ற மாதிரி நம்ம அந்த அது மேல ஒரு மயக்கத்தை உண்டாக்கிட்டோம்.
ம். ம்.
ஒரு பொம்பளை பார்த்தோன்னு மயக்கத்தை உண்டாக்குறோம்ல, அதே மாதிரி தான்.
ம். மயங்கிப்புட்டான்.
ஒரு பொம்பளை பார்த்தோன்னே அந்த அந்த பருவ வயதுல பொம்பளை பார்த்தோன்னே பள்ளி மயக்க இயற்கை தான் அது. ஆஹ் அந்த அது சரியா தவறுன்னு ஆராய்ச்சி பண்ண மாட்டான். அவ யா- அவ யாரு என்னன்னு ஆராய்ச்சி அந்த மாதிரி ஒரு மயங்கிட்டான். பூவை பார்த்தோன்னே இந்த பூச்சி வட்ட வட்டம் அடிக்கிற மாதிரி அந்த உணவை பார்த்தோன்னே அந்த அஹ், உணவை பார்த்தோன்னே அறிவுக்கு வேலை கொடுக்கறது இல்லை, மயங்கிடுறான்.
ம்.
மூ- மூளையவே விலங்குடிச்சு போகுது. அதனால தானே புரோட்டா கடை பார்த்தோன்னு உள்ள ஓடிடுறான்.
ம்.
சாயங்காலம் அஞ்சு மணி போண்டா சுட்டோட உடனே அங்கே ஓடிடுறான்ல.
ஆ.
அறிவை பயன்படுத்துறதே இல்லையே.
ஆமாமா.
வயிறு அத்தாச்சோடு இருக்கும், வயிறு அவ்வளோ பெருசு வச்சிருக்கிறான், அவன் தான் போண்டா நிறைய திங்கிறான்.
ஆ.
வயிறே நூறு கிலோ இருக்கும். நான் பார்க்குறேன், ஒவ்வொருத்தரையும் பார்த்தோம்னா பார்க்குறேன் எல்லாத்தையும். நிறைய போண்டா கடை இருக்குது, பலகார கடை தானே எங்கே பார்த்தாலும் இருக்குது. அவங்க சாப்பிடும் பொழுது அவங்கள பார்க்கும் பொழுது அந்த பதினஞ்சு அந்த அஞ்சு மணி ஆயிட்டு அந்த பர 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 பரன்னு அங்கே நின்றுட்டு இருக்கிறாங்க அத்தனை பேருமே.
ம்.
அப்படியே துடிக்கிறாங்க, அப்படியே இன்னும் சீக்கிரம் போடு, சீக்கிரம் இன்னும் ஆகலையாங்கிறான். அதே எங்க அப்பா.
ஆ.
இப்போ அந்த கட்டுப்பாடே இல்லாம போயிருதுங்க.
சூடாக போட்டுது.
கட்டுப்பாடே
இல்லாம போயிடும்.
நேர்ல பாக்குறப்ப தான் தெரியுது எப்படி இந்த அது சாப்பிட்டாவே போதுமே, அந்த சாப்பிட்டாவே போதும், அது எண்ணெயில போடுறேன், பொரிக்கிறேன், கொடுக்குறேன், சாப்பிட்டுட்டு போயிடுறேன், மீண்டும் போய் எட்டு மணிக்கு மறுபடியும் சாப்பிடு, இப்படியே உள்ள போயிட்டே இருக்கிறனால அப்ப அந்த குழப்பத்திலே இருந்தானா. இப்ப நம்ம விஷயத்துக்கு வர்றோம். அப்ப இந்த நாளமில்லா சுரப்பியும் முக்கியமான பங்கு நாளமில்லா சுரப்பி தெளிவாகிறது. நீங்க இந்த இதெல்லாம் சொல்லும் பொழுது ஆறு சக்கரம்னு சொல்லுகின்ற பொழுது நாளமில்லா சொப்பு நாளமில்லா சுரப்பியும் சேர்ந்துதான் அங்க வேலை செய்யுது. அங்க எங்க சுரப்பி மையங்கள், அங்க சக்கர மையங்கள் சொல்ற மாதிரி அதுவும் அங்க அது வேலை செய்யுது. மூளையோடு தொடர், அப்ப மூளைக்கும் தொடர்பு இருக்கிறது, அந்த நாளமில்லா சுரப்பிக்கும் தொடர்பு. ஆனா நாளமில்லா சுரப்பி தனித்து இயங்கக்கூடியது. பிறக்கிறப்ப ஒட்டுக்கா இருந்து பிறகு பிறக்கிறப்ப ஒட்டுக்கா இருக்கும், அப்புறம் வளர வளர இது தனி செயல்பாடு, மூளை தனி செயல்பாடு. மூளைக்கு என்னென்ன மூளை எடுக்காத வேலையெல்லாம் இது முடிவு எடுக்குது. ரொம்ப தைரியமான முடிவு எடுக்கிறதுல இந்த சுரப்பிகள் தான். குறிப்பாக இந்த அந்த மனோன்மணியம் சொல்லக்கூடிய இந்த பீனியல், பீனியலை பத்தி இன்னும் தெளிவான முடிவு எடுக்க முடியல எங்களுக்கு. இது வரைக்கும் அந்த சில அது வரைக்கும் தான் போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அதனுடைய செயல்பாடு இன்னும் புரிந்து கொள்ள முடியல. அது அதுதான் கடைசிங்கிறான். மூளை மூளையே இன்னும் புரிஞ்சு கொள்ள முடியுங்கிறான். அப்ப மூளையே புரிந்து கொள்ள முடியும், அதை விட சிறுசு எதை புரிஞ்சு
முடியாது.
அவ்வளவுதான். நீங்க சிக்கு போட்ட நூல் கண்டு சிக்கு போட்ட நூல் கொண்டு மாதிரி, ஏன்னா எல்லாம் தனித்தனி செயல்பாடு. நம்ம உடம்புல வந்து நூற்றுக்கணக்கான செயல்பாடு இருக்கு. இப்பதான் இதவே பிரிச்சிருக்கேன். அது அது ஒரு தோல் மண்டலம் ஒண்ணு பிரிச்சான், அப்படி இப்படி பிரிச்சுட்டே போய் கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மண்டலங்கள் வரைக்கும் பிரிச்சாச்சு. இயற்கை அமைப்பில் பன்னிரெண்டு மண்டலங்கள் வரைக்கும் பிரிச்சாச்சு. அதுல ஆயிரக்கணக்கான வேலைகள். ஆக ஏதாவது ஒண்ணு இப்போ ஒரு தலை, ஒரே தளவு, ஒரு ஒரே தளவு, ஒரு முடிவு, ஒரு தொடக்கம் இருந்தா கரெக்ட் பண்ணிக்கலாம். இது எங்க தொடங்குது எங்க முடியுதுன்னு ஒண்ணும் புரியாது. என்னது? அதனாலதான் இந்த மருத்துவம் தோல்வி அடைகிறது.
ஒண்ணும் புரியாது.
எங்க தொடங்குது எங்க முடியுதுன்னு தெரியாத பொழுது எதை நீங்க சரி பண்ணி இங்க கொடுத்தா அங்க ரிப்பேர் ஆகுது, அங்க கொடுத்தா இங்க ரிப்பேர் ஆகுது, அதுக்கு மருந்து கொடுத்தா இதுவும் கெட்டு போகுது, இதுக்கு மருந்து கொடுத்தா அதுவும் கெட்டு போகுது.
ம்.
இப்ப புதுசா என்ன பண்றானுங்கன்னா எதிர்பார்த்தல் குறைக்கிறதுக்கு மருந்து கொடுக்குறானுங்க. ஒரு சில நேரத்துல எதிர்பார்த்தல் அதிகமா இருந்ததுன்னா இப்ப அது பிரச்சனை வருது. இப்ப எதிர்பா இப்ப எப்படி பார்த்தாலும் அறிவை வைத்துக் கொண்டு பண்ற ஆராய்ச்சியில தப்பா போகுது.
ம்.
பார்த்தா நல்லாக்குற மாதிரி தெரியுது. அதை தான் பெரு மேடையில பேசிக்கிறீங்க நல்லாக்குற மாதிரி. அது ஒரு அது ஒரு அது அந்த அறிவு சார்ந்த அந்த மருத்துவத்தை பேசுகின்ற பொழுது அது நல்லாகிற மாதிரி இவங்க பேசிக்கிறாங்க. அதனால எந்த நன்மையும் இல்லைன்னு யாரும் சொல்றது இல்லை. நீ சொல்ற மரு மருந்தினாலோ அறுவை சிகிச்சைனால அமைதியான வாழ்க்கை வாழ முடியாதுங்கிறத விஷயமே. அதுக்கு மட்டுமல்ல, அவருக்கு அதுக்கு அடிமையாயிடுறான். தொடர்ந்து அது அது தக்க வைக்கிறதுக்கான போராட்டம் வேண்டாம் இருக்குது. அதாவது அந்த உறுப்பை தக்க வைக்கிறதுக்கான போராட்டம் இருக்குது. அது சாகிற வரைக்கும் அந்த போராட்டம். அப்ப சாகிறது ஆகி போச்சு. அப்புறம் நீ போராடிட்டே சாக விடுதலை இல்லாம செத்து போயிடுறான். மொத்தத்துல ந- நரக வேதனை தான். ஏன்னா உணவா மருந்தா மயக்கமா எதுவுமே தெரியறது இல்லை. அந்த வெள்ளைக்காரங்க எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சி ரொம்ப தப்பு. வெள்ளைக்காரன் எடுத்துக்கொண்ட ஆராய்ச்சி தான். நல்ல வேளை வெங்கடேசன்கிற புத்தகம் இல்லைன்னா நாம ஒண்ணுமே தெரிஞ்சிருக்கோம். நாம இன்னுமே மு- முட்டாள்கள் மாதிரி தான் இருந்திருப்போம். அதனாலதான் இருபத்தஞ்சு வருஷம் இந்த புத்தகம் வந்தாலே இன்னும் இதை யாரும் ஏற்றுக்கொள்ள முடியல. இது வரைக்கும் ஒரு பத்து இருபதாயிரம் முப்பதாயிரம் புத்தகம் போயிருக்கலாம். யாருக்கும் தெரியாது என்ன புத்தகம் எவ்வளவு போகுது என்ன வருதுன்னு. எனக்கு என்ன தெரியும்? அச்சடிக்கிறான் கொடுக்குறானா யார் யார் வாங்குறா. இப்ப நான் நிறைய விளம்பரம் நான் பேசிட்டே இருக்கேன், நிறைய பேர் வாங்கி படிச்சுக்கிட்டு இருப்பானுங்க. நிறைய பேர் தெரியுது. எவனும் வாய் திறந்து பேசுறது இல்ல, வர்றதும் இல்ல, வாயை மூடிட்டு ஓடிடுறானுங்க எல்லாரும். அதுவும் தெரியுது. மொத்தத்துல எவனும் தேர்ச்சி அடைய மொத்தத்துல எவனும் தேர்ச்சி அடைய முடியாதுன்னு தெரியுது. எவனாலும் தேர்ச்சி அடைய முடியாது. ஒரு வயலும் தேர்ச்சி அடைய முடியாது.
ம்.
தேர்ச்சி அடைந்தா எங்களோட போட்டிக்கு வந்திருப்பான், என்னோட போட்டிக்கு வந்திருப்பான், கேள்வி கேட்டிருப்பான். எவனும் கிட்ட கேள்வியும் கேட்கறதில்ல, போட்டிக்கும் வர்றதில்ல. வந்திருக்கணுமே, நானும் தானே படிச்சுட்டு இருக்கிறேன், நானும் தான் இருக்குன்னு சொல்லுவானே.
ம்.
எவனும் சொல்றது இல்லையே. குறைஞ்சபட்சம் இந்த புத்தகத்தை காட்டியது பேசுறோம்ல இருபத்தஞ்சு வருஷத்துல ஒருத்தர் அதுவும் பேசுறது இல்லையா?
ம்.
அப்ப தெரிஞ்சு போச்சு எல்லாரும் ஓடி மூடிட்டு கம்முன்னு இருக்கான்னு தெரிஞ்சு போச்சு. ஆனா படிக்கிறான்னு தெரியுது, பத்தாயிரம் கா படிக்கிறான்னு தெரியுது. ஆனா வாய மூடிட்டு
ம்.
நாம் என்ன சொல்ல போறோம் அவனுக்கு என்னன்னா இவன் என்ன சொல்லிடுவாங்கிற மாதிரி கேட்டா நான் அதையும் நான் பாக்குறேன். நீங்க எந்த அமை- பார்க்கும் பொழுது தெரியுது, நான் அந்த பயிற்சி பண்ணியிருக்கேன், இந்த பயிற்சி பண்ணியிருக்கேன். சரி, எந்த பயிற்சி பண்ணா நீங்க என்ன சொல்ல வரீங்க? முறையா நான் கத்துக்கிறேன்னு வரணுமே இல்லையா? இறங்கி வந்து அஹ், அதுக்கான செலவு தொகையை கொடுத்து கத்துக்க வேண்டியதுதானே.
ம்.
அந்த மனப்பாங்கு இவனுக்கு இல்ல. அதனால தெரியுது யோக முறை என்பது இலவசமாக கிடையாது எதுவுமே. அந்த உணர்தலே தொண்ணூத்தொன்பது பேர்த்து கிடையாது. இது எவ்வளவு பெரிய ஆஹ், எவ்வளவு ஆஹ், எவ்வளவு பெரிய வைரத்தை பெற போறீங்கன்னு அவனுக்கு எவ்வளவு பெரிய வைரத்தை பெற போறேன்னு அவனுக்கு தெரியல. நேற்று கூட ஒருத்தர் ரெண்டு மூணு பேர் வந்திருந்தாரு. நேற்று யாரோ ஒரு ஆள் வந்திருந்தாரு, மூணு நாள் வந்திருந்தாரு. எனக்கு நீங்க நன்கொடை கட்டிட்டு உள்ள வாங்க நான் அப்படியே போனவன் தான். ஏய், நன்கொடை கூட கசக்குதா உனக்கு?
ம்.
அட ம். அப்ப இவனே எப்படி தேறுவான் இவனெல்லாம்? அப்ப அவனுக்கு முயற்சியே இல்லாதவன். இங்கதான் என்னன்னு கேட்டீங்கன்னா அஹ், முயற்சியே இல்லாதவன்னு தெரிஞ்சு போச்சு. முயற்சி செய்யறவனுக்கு தான் கிடைக்கும். நீ பொருளே இல்லாம அருளை எப்படி பெறுறீங்க? பொருளே இல்லாம அஹ், எப்படி பெற முடியும்? பண்டமாற்றே இல்லாம பண்டமாற்றே இல்லாம எப்படிங்க பெற முடியும்?
படிக்கிறானுங்க, பண்டமாற்று கொடுக்கறது இல்லை. அப்புறம் உனக்கு யார் சொல்லி தருவாங்க? உனக்கு ஒருத்தரும் சொல்லி தர மாட்டாங்க. புத்தகத்தினுடைய சந்தேகத்தை எங்க போய் கேட்க போற? நீ வாங்கி படிச்சுக்கிற புத்தக கடைக்காரன் போய் கேட்பியா?
ம்.
எழுதின ஆளும் இல்லை. நான் ஒருத்தர் எழுதின ஆளும் கிடையாது. எழுதின ஆளு போய் பத்து வருஷம் ஆச்சு.
ஆமா.
யார் இப்போ போது அந்த ஆஹ், இந்த ஹீலிங் வித் மைண்ட் பவர் ஆசிரியர் இருக்காருன்னு தெரியுது எனக்கு, ஓரளவுக்கு இருக்கிறாருன்னு தெரியுது. இன்னும் தொண்ணூறு வருஷம் இருக்கலாம். அவர் போய் நேர்ல சந்திக்க சொல்லியிருக்கேன்.
ம்.
பக்கத்தா பார்க்க பார்த்தா நமக்கு தெரியும். அவர்கிட்ட இந்த புத்தகம் போச்சா நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஆ.
இப்படி நம்ம ஆராய்ச்சியாளர்களை ஊக்குவிக்கணும். நம்ம அவருடைய கருத்தை உள்ள போட்டிருக்கிறோம். இன்னும் நம்ம வந்து போ கடக்க வேண்டிய தூரம் நிறைய இருக்குதுங்க ஐயா. கடக்க வேண்டிய தூரம் நிறைய இருக்கு.
ம்.
ஆக எல்லா உறுப்புகளும் நமக்கு இந்த சுத்தத்தின் மூலமாக தெளிவாகுது. அந்நிய பொருளை அவங்க தண்ணியும் வேண்டாங்குது, காற்றிலே வாழுது. அதனாலதான் காற்றில் வாழுகின்ற யோகிகள் இயற்கையாக இங்க தோன்றியிருக்காங்க. தென்னாட்டுல தான் காற்றில் வாழுகின்ற யோகிகள் நிறைய இருந்திருக்காங்க. ஆஹ் வடநாட்டுல ரெண்டு ஒரு ஒருத்தர் தான். கடைசி நமக்கு முன்னாடி சாட்சியா இருந்தவர் இந்த பிரகலாந்த ஜானி, அவரு முக்தி அடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் ஹீரரத்தன் மணிக்கு அவரும் போன எல்லாம் ஒரு போன வருஷம் எல்லாம் முக்தி அடைஞ்சிட்டாங்க. இப்ப நான் ஒருத்தர் தான் இதை பத்தி பேசி, உலகத்தே நம்ம ஒருத்தர் தான் இதை பத்தி பேசிட்டு இருக்கோம். படிப்படியா சொல்லிக்கோ. அறிவியல் அதாவது உலகத்தில் இருக்கிற அத்தனை வித கருத்து இதுல வந்தாச்சு. இதுக்கு மேல எனக்கு கருத்தே தேவை. நாசா விஞ்ஞானி வரைக்கும் கொண்டு போட்டாச்சு. அவனும் பத்து இருபது வருஷம் முன்னாடி பண்ணியிருக்கான். இதுக்கப்புறம் லேட்டஸ்டா பண்ணியிருக்கான்னா தெரியல. ஏன் நாசா விஞ்ஞானிக்கு இது தெரியாதா? எப்படி இருந்தாலும் விண்வெளிக்கு போக போறாங்க. விண்வெளிக்கு இன்னைக்கு இருந்தாலும் எப்படி இருந்தாலும் ஒரு ஐம்பது ஆண்டுகள்ல மலர் ஐம்பது ஐம்பது ஆண்டுகள்ல வேற அரசு மாறிட்டே இருக்கும்.
ம்.
வேற ஐம்பது ஆண்டுகளையாவது மேல கொடி ஏறிடுவானுங்க. அதுக்கான முயற்சி நடக்குது. அங்க போனா மின்சார பற்றாக்குறை அது நிறைய இருக்குது. அப்போ இப்பவே அது ரெடி தயாராகிக்கணும். ரஷ்யாக்காரனுக்கு இது போகணும். ரஷ்யாக்காரனுக்கு இது தெரிஞ்சா ரொம்ப நல்லா தான் இருக்கும். சைனாக்காரனுக்கு இது தெரியணும். சைனாக்காரனுக்கு தெரியணும், ரஷ்யாக்காரனுக்கு தெரியணும். குறைஞ்சபட்சம் இந்திய விண்வெளித்துறைக்காவது இது தெரிஞ்சு இந்த புத்தகத்தை படிச்சு அதுலயாவது இவங்க அஹ், இந்த மாதிரி உடம்பை மாத்தணும், பரிணாமத்துல மாத்தணும். துன்பம் இல்லை, இயற்கையாக உடம்பு இயங்குது தானாவே. அதாவது எப்படின்னா நடமாடும் தாவரம் விண்வெளி எங்கும் போகிறது. அப்ப அங்க போனோம்னா காற்று இல்லாமே வாழ பழகிக்கு. இங்க தானே காற்று நீருன்னு பஞ்சபூதம் இங்க தான் பேசுறீங்க. விண்வெளியில பஞ்சபூதமா அது ஒண்ணும் ஆகுது, ஒண்ணும் கிடையாது. வெறும் ஆகாய பூதத்தை தவிர ஒண்ணும் இருக்காது. இங்கதான் பஞ்சபூத தத்துவமே. அங்க என்ன இருக்குது? ஆகாயத்துல ஒரு தத்துவம் கிடையாது, ஒன்னே ஒண்ணுதான் இருக்கும்.
அங்க நெருப்பும் வராது, நெருப்பும் பத்த வைக்கும், நெருப்பே இல்லையா அங்க. நெருப்பும் இல்லை, நீரும் இல்லை, காற்று ஒண்ணு வச்சுதான் பண்ணணும். காற்று நாம தான் கொண்டு போகணும். அப்ப இதுக்காக என்னன்னா செயற்கையாவே காற்று உற்பத்தி பண்ணணும். தண்ணீர்ல இருந்து காற்று உற்பத்தி பண்ணிக்கலாம். எல்லாமே மீண்டும் பூமியில பண்ற மாதிரி விண்வெளியில் பண்ணி ஆகணும். பெரிய வேலையெல்லாம் இருக்கு. எல்லாரும் இதை செய்யணும். அந்த எல்லாம் தெரிஞ்சிருக்கணும். இவனுக்கு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாதுன்னு யாரும் சொல்ல முடியாது. எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் போகணும். அங்க அங்க போனா க கத்துக்குவானுங்க. இப்ப எப்படி பூமியில இருக்கிறப்ப இந்த இருபதாயிரம் ஆண்டுகளாக எல்லா தொழிலும் கத்துக்கிட்டு தானே வந்திருக்கிற. பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடங்க வெள்ளைக்காரனோட பள்ளிக்கூடத்தை விட்டு தள்ளுங்க. எல்லாம் இந்த எழுபது வருஷத்துக்கு முன்னாடி தான் வெள்ளைக்காரன் வந்து இந்த மதிப்பெண் கல்வி கொடுத்தா. இவனை கேட்டுதான் உலகம் வாழ்ந்துட்டு இருந்தா. உலகத்துல இருந்து எல்லாரும் இவனை கேட்டு தான் எல்லாம் செஞ்சாங்களா? மக்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, எல்லாம் தானே பண்ணிட்டு இருக்கிறாங்க. காட்டுவாசிகள் எத்தனை தொழில்நுட்பத்தை வச்சிருக்கிறான். அவன் ஆயத்தை கண்டுபிடிச்சுன்னா காட்டுவாசிகள் தானே. விட்டா சொயின்னு பிச்சுட்டல போகுது. எல்லா கருவியும் கண்டுபிடிச்சிருந்தானே. அப்புறம் அவன் நாட்டை யாரா என்ன ராக்கெட் ஒண்ணுதான் கண்டுபிடிக்கணும், மத்த எல்லாம் கண்டு மரத்துல ஏறி இருக்கிறான், வீட்டுல பறந்து கட்டி இருக்கிறான், இங்கிருந்து விட்டா நேரா போகுதுன்னு ஒரு ஐம்பது அடி கட்டி குறிவா தட்டிக்கிறானே, டிமீர் தட்டிக்கிறானே, அங்கேயே அப்பு திருக்கிட்டு விழுகுதே.
ம்.
விதவிதமான கருவிகள் கண்டுபிடிச்சிருக்கானுங்க. அப்படியே சுத்தி வாயில ஊதுறது, அம்படிக்கிறது, குச்சி, எத்தனை கருவிகள் கண்டுபிடிச்சு வச்சிருக்கானுங்க. இதெல்லாம் இதெல்லாம் எப்படி, இதுல யாரு கேட்டு படிச்சாங்க, இதெல்லாம் யாரு கேட்டு சிந்திச்சாங்க, இதெல்லாம் என்ன ட்ரைனிங், அதை பார்த்து நீ காப்பி அடிக்கிற. அப்ப எல்லாமே நடந்துட்டு தான் இருந்திருக்குது. நம்ம தான் உம் கொஞ்சம் நம்ம என்ன பண்றோம், இந்த மயக்கத்தை நல்லா திருப்பி திருப்பி எங்க வரோம்னா இந்த மயக்கத்துல தான். ஆனா எல்லாத்துக்கும் இந்த ஒளி தான் காரணம், அது நல்லா தெரியுது. ஒளி தான். நீங்க பரிணாமத்துல பாத்தீங்கன்னா ஒளி பட்டு தான் எல்லாமே மாறுது. ஒளி பட்டு தான் முதல் உயிரே உற்பத்தி ஆகுது. அந்த ஒளி பட்டு தான் முதல் முதல் பாசிகள் தாங்கிறான். ஒற்றை செல் உயிரிழந்தா, ஒற்றை செல் உயிரிழந்தா தோண்டி இருக்கணும், அதுக்கு ஒளி தான் காரணம். அப்ப ஒளியோட ஒளி பட்டு தானே அது மாறுது. ஒளி இல்லாம எதுவும் நடக்காதுன்னு இப்ப நல்லா தெரிஞ்சு போச்சு. ஒளி பட்டு தான் நடந்திருக்குது எல்லாமே. அது ஒளிங்கிறது நேரடியா சூரிய ஒளின்னு கிடையாது. கதிர்வீச்சுங்கிறது அது அது பிரதிபலிக்கிறனால தான் வெளிச்சம். நம் பிரதிபலிக்கிறனால தானே வெளிச்சம்னு தெரியுது. பிரதிபலிப்பு இல்லைன்னா
தெரியாது.
தெரியவே தெரியாது. அப்ப கலரும் வருது, எல்லாமும் வருது. கலருன்னு வந்துட்டா குணம் வேற வந்துருது. அது வேற. என்னென்ன கலர் என்னென்ன நிறம் இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அங்க மெட்டீரியல் இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறான்.
அப்ப எல்லாமே திட்டமிட்டு தான் நடந்திருக்குது. ஆனா திட்டமிட்டும் நடந்திருக்குது, பரிணாமத்துல போய் தான் புரிஞ்சுக்கணும் இருக்குது. பரிணாமத்துல வளர்ந்து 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 வளர்ந்து, ஆனா அதுக்கு ஒளி தான், ஒளி தான். ஆஹ் ஒளிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, ஆற்றல் தான்.
So light to material, material to light.
ஆஹ் எல்லாம் ஆற்றல் தான். ஆற்றலுக்கு இன்னொரு பேர் லைட்டு, அவ்வளவுதான். லைட்டுன்னு என்னமோ நினைச்சிட்டு இருக்கிறான், ஆற்றல் தான், போட்டான் தான். இன்னும் பசங்கெல்லாம் படிக்கணும், நமக்கு புரியுது. ஓ, ஆற்றலுக்கு போட்டான்னு தான் அவன் சொல்றான், வேற ஒன்றும் இல்லை. நாம தான் ஒளின்னு சொல்லிட்டு அது பேய் பிசாசுன்னு ஏதோ பேசிக்கிட்டு அது ஏதோ பெருசா எல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒளின்னா ஃபோட்டான், ஃபோட்டான் is energy, அவ்வளவுதான். அதுக்கு எந்த எந்த சார்பும் அது கிடையாது. பாருங்க, அது ஒண்ணு. அது நெகட்டிவ் சார்ஜும் கிடையாது, பாசிட்டிவ் சார்ஜும் கிடையாது, எதுவும் கிடையாது. அதுக்கு ஒன்லி எனர்ஜி, அவ்வளவுதான், ஆற்றல். ஆச்சரியமா இருக்குது இல்லையா? இந்த ஆற்றலை உள்ள வாங்கிக்குது. அப்ப தனி இது. இப்ப எந்த சார்பும் இல்லாதனாலதான் அது உள்ள போகுது எல்லாத்துக்கும். ஆ, என்னமோ கேள்வி கேட்குது, கேளுங்க. இப்ப நீங்க ஏதாவது கேள்வி கேட்கல, நிறைவு செஞ்சுக்கலாம். ஆ, நேரமாச்சு, அதான் இருபது நிமிஷத்துக்கு மேல போகக்கூடாது. ஆ ம் பார்த்து உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்றேன். ஆனா நீங்க கேட்கற கேள்வியெல்லாம் வந்து எல்லாமே திருப்பி திருப்பி அங்கதான் வரீங்க, பரிணாமத்துக்கு வரீங்க, போட்டானுக்கு வரீங்க, திருப்பி பரிணாமம் போட்டான், பரிணாமம் போட்டான், பரிணாமம் போட்டான். எப்படி இருந்தா இந்த நீங்க எப்படி கேட்குவீங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த விண்வெளிக்குள்ளதான் எல்லாம் நடக்குது. எல்லாம் திருப்பி நீங்க மண்ணுக்கு போகணும், விண்ணுக்கு போகணும், மண்ணுக்கு போகணும், விண்ணுக்கு, இதை வந்து இடையில இருக்கிற பரிணாமத்தை பேசிட்டே இருக்க வேண்டியதுதான். அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒண்ணு வட்டத்துல பேசுவீங்க, அல்லது நீட்டத்துல பேசுவீங்க. வட்டம் நீட்டம் வட்டம் நீட்டம், இதுக்குள்ளேயே போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இப்படி கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு தெளிவடைஞ்சிக்கிறதா. மற்றபடிக்கு இதுல நான் புதுசா சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. எல்- எல்லாரும் இப்ப என்ன, நவீன விஞ்ஞானமும் இப்படிதான் சொல்லுது. நவீன அறிவியல் விஞ்ஞானம் கூட ஒளியை பத்தி தான் பேசுது. இந்த சித்தர்களும் ஒளியை பத்தி பேசுறாங்க. என்ன, அது ஆரோக்கியத்துக்கு கொண்டு வந்தா சரியா போச்சு. ஆரோக்கியத்துக்கு கொண்டு வர முடியாம சிக்கிட்டா அங்க ஈகோ வந்து மாட்டிக்கிச்சு. மனிதனுக்கு இருக்கிற ஈகோ மாட்டிக்கிச்சு. அது ஒண்ணும் பண்ண முடியாது. ஈகோ நம்ம நாட்டுல இல்லாத ஈகோவா? அடேங்க அப்பா. ம் இந்த புத்தகத்தை வாங்கிட்டு இந்நேரம் வந்திருக்கணுமே, இந்நேரம் அவரவன் கிளம்பி இருக்கணுமே, அவன் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லயும் பத்து பேர் வந்திருக்கணுமே, இயற்கை மருத்துவர் மாதிரி நீர் மருத்துவர் வந்திருக்கணுமே. ஒருத்தர் வரலையே.
ஆஹா.
வெறும் கொள்கையாவது சொல்லிக் கொடுக்குறதுக்கு ஆள் வரலீங்க, வெறும் கொள்கையாவது பேசுறதுக்கு ஆள் வரலையே.
ஆ.
அப்ப எப்படி டஃபா இருக்குதா? இல்ல பேசுனா இப்ப இது டஃபே கிடையாது. இது டஃப்னா ரொம்ப கஷ்டம், அதுவுமே இல்லையே, எதுவுமே இல்லையே, ரொம்ப சிம்பிளா இருக்கு.
ம்.
இப்ப இன்னும் என்னை கேட்டா இப்ப என்னை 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 எங்கிட்ட தான் கேட்கறானே தவிர அவனா படிச்சு அவனே முன்னேற மாதிரி தெரியலையே.
சரி, ரொம்ப அரை அரை அரை
ஆ சொல்லுங்க, முடிச்சுக்கலாம், நேரமாச்சு, முடிச்சுக்கலாம்.
ஆ.
ம்,
சரிங்க, ஓகே, நம்ம அப்புறம் பேசுவோம். அடுத்த இதுல பேசுவோம்.
ரெண்டு மணிக்கு பேசிக்கலாம். மீண்டும் நம்ம இதை பத்தி பேசுவோம். இது எளிமைதான், எளிமைதான், ஒண்ணுமே கிடையாது. ரொம்ப எளிமை, தைரியமா செய்யலாம், தைரியமா செய்யலாம். தைரியம்ங்கிறது அங்கிருந்து தான் வருது. தைரியம், புரிதல், அந்த ஐ- அந்த ஐயத்தை நீங்கி, அந்த ஐயம்ங்கிறது சகல ஐயத்தை நீங்கி தெளிந்தார்க்கு. ஐயத்தை நீங்கி தெளிந்தார்னா அனைத்து வகையான ஐயங்களும் நீங்கி தெளிந்தாட்டா, தெளிஞ்சிட்டா ஒண்ணும் இல்லை. அதுதான் விஷயம். மீண்டும் நம்ம இதை பத்தி பேசுவோம்.